ரொம்ப இதாகிடுது, காசு கிடையாது, காசு ஜீரோவாயிடுது. ஜீரோ அப்படிங்கிறத பார்க்கும்போது எல்லாருக்கும் அப்படியே பக்குன்னு இருக்கும். ஏன்னா அந்த ஜீரோ நிலைமை வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. இதில் வந்து மீண்டு வர்றது வந்து எப்படி, இனிமேல் நமக்கு இருக்கா வாழ்க்கை அப்படிங்கிற இதுக்கே போயிடுவோம் நம்ம. அது எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அது எந்த ஏஜில் வந்தாலுமே அந்த ஜீரோங்கிறது வந்து ரொம்ப மோசமான நிலைமை. அந்த ஜீரோ நிலைமையில இருக்கும்பொழுது தான் பல பேர் வந்து நம்மளை அப்படியே கசக்கி பிழிவாங்க. என் காசை கொடு, உன் காசை கொடு, நம்மளை தெரிஞ்சுட்டு குத்துவாங்க நம்மளை. புரியுறதுங்களா? ரொம்ப டிப்ரெஷனுக்கு போவோம். அப்போதான் நமக்கு வந்து வாழ்வா சாவாங்கிற வந்து ஒரு மனநிலைமை வந்து அப்போதான் உருவாகும். அந்த மாதிரியா நம்ம வந்து எழுந்துக்கலாங்கும் போது கூட சுற்றி இருக்கிறவங்க நம்மளை விடமாட்டாங்க, யோசிக்க கூட விடமாட்டாங்க. அப்படி போட்டு நம்மளை பிடுங்கி சாவடிப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமை வந்தம்போது எனக்கு வந்து ஒரு பானையில் வந்து எனக்கு காசு ரொப்பி கிழக்கு பக்கமாக வைக்கணும். ஓகேங்களா? சில்லறை காசை வந்து பானை மொத்தம் ரொப்பணும். கிழக்கு பக்கமாக வச்சா 100.